அட்லி அடுத்ததா ஒரு படம் பண்றதுக்கு ரெடி ஆயிட்டாரு அப்படின்னு தான் இப்ப சோசியல் மீடியால ரொம்பவே பேசக்கூடிய டாபிக்கா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே ஜாவான் படத்தோட வெற்றிக்கு அப்புறமா சல்மான் கான் படத்தை அட்லி டைரக்ட் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கு. இந்த ஒரு படம் மறுபிறவிய அடிப்படையா வச்சு கதையா இருக்கும் அப்படின்னும் தகவல்கள் வெளில வந்துட்டு இருக்கு. ஆனா இப்ப ரசிகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அட்லியோட டார்கெட் ஒருவேளை கங்குவா இருக்குமோ அப்படின்னு டவுட்ல எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே அட்லி வந்துட்டு பல படத்தோட ரீமேக் தான் எடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு எல்லாருமே கமெண்ட் சொல்லிட்டு இருக்க இந்த ஒரு தருணத்துல அடுத்ததா இவர் பண்ண போற படம் கங்குவாவை மையமா வச்சு இருக்கலாம் அப்படின்னு ஒரு சிலர் கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம அட்லி டைரக்ட் பண்ண எல்லா படமுமே சூப்பர் ஹிட் ஆச்சு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அண்ட் சூர்யா நடிச்சிருக்க கங்குவா படம் என்னதான் பல பேரோடுக்கு நல்லா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் வசூல் ரீதியா நல்ல ஒரு வரவேற்பையும் வாங்கிட்டு இருக்கிறது நமக்கு தெரிஞ்ச ஒண்ணுதான். இப்போ அட்லி கங்குவா படத்தை எடுக்கிறாரு அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த ஒரு அப்டேட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.